இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு விருந்துக்கு போனோம், அந்த விருந்தில் கலந்துக்கிட்டோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படின்னு இல்லாமல் அந்த விருந்தில் தன்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு இடத்துல தனக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதிகமான உழைப்பை போடக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷப ராசி என்பதனால அன்னை மகாலட்சுமி தாயாரை அவங்க வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில பரிகாரங்களும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு லட்சியங்களும் எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில் சூரியன் சனி மூன்றாம் பார்வையால் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நீண்ட நாளாக வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்ட உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அவரவர் வயதுக்கேற்ப சில சுப பலன்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். அனைத்து விஷயங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போட்டீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வாரமாகவும் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாகவும் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த நாட்களில் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் அப்பப்போ வந்திருக்கும். ஆனால் இனி வருகின்ற நாட்களில் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். மனக்குழப்பம், மன பயம், ஒரு விதமான அச்சம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் அந்த அச்சம், பயம் இதெல்லாம் குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியாக, குடும்ப உறவுகள் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும். தாய் வழி உறவுகளால் அல்லது தாய் வழி சொந்தங்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அந்த இடர்பாடுகளை ஓரளவுக்கு நீங்கள் ஆதாயமாக மாற்றிக்குவீங்க. உடன் பிறந்தவர்களுடைய நலனில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு இருக்கிறது நல்லது. உங்கள் கூட இருக்கிற அண்ணனாகட்டும் தம்பியாகட்டும் உடன்பிறப்புகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அவங்க வந்து சின்ன சின்ன விரயத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அவங்க மூலிமா ஏதாவது சின்ன விரயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன்பிறப்புகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன தடைகள் வரும். தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள் வரும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். உங்களுடைய முன்னேற்ற பாதையில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், ஒவ்வொருவருடைய சிந்தனையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். அதற்கான சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடி வரும். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில், உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கணவன் மனைவி இடையே கடந்த சில நாட்களாக சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்களுடைய சந்திப்பால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உயர் அதிகாரிகள் மூலிமா கூட நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உயர் அதிகாரியோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் மறுமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. கணவனை இழந்தவங்களோ அல்லது மனைவி இழந்தவங்களோ மறுமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் யோசிச்சுட்ருப்பீங்க. இந்த காலகட்டம் அதற்கான முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா மறுமணம் அமையக்கூடிய யோகம் இருக்குது.
பிழைப்புக்காக வெளியூர் சென்றவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்வீக வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில விஷயங்கள் சின்ன சின்ன இடர்பாடுகளை உங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் அச்சத்தையும் ஒரு விதமான பயத்தையும் காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு யாருக்காவது அரிசியோ அல்லது பருப்போ முடியாத இருக்கிறவங்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க. ஏதாவது ஆசிரமம் இருக்குது அப்படின்னா கூட அந்த ஆசிரமத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. குறிப்பாக உணவு தானமாக வழங்குறது ரொம்பவும் நல்லது. அதனால் முடிந்தால் உணவு தானமாக வழங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். ரிஷப ராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரிப்பதனால ஒரு விதமான பதட்டம் அதிகமாகும். ஒரு விதமான பயம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இந்த காலகட்டத்தில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். பணியாளர்கள், சக பணியாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஓரளவுக்கு கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சு அந்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் உறவுகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரையிலும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதனால ஒவ்வொரு செயல்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யோசிக்காமல் எதுலையாவது இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களுக்கு கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப யோசித்து செயல்படுறது நல்லது. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும்.
நீங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அன்னை மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. Thank you.